Hello friends, welcome to R F Reality channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பெண்களுக்கு ரொம்பவே தேவைப்படக்கூடிய ஏப்ரான் வீட்டிலே எப்படி நம்ம ஈஸியாக தைக்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ மேக்ஸிமமாக எல்லார் வீடுகள்லேயும் இந்த மாதிரி சுடிதார் கிளாத்து, சால்வை இது மாதிரி நிறைய நம்ம வச்சுருப்போம். இப்போ அதை வச்சு நம்ம வீட்டிலே எப்படி ஈஸியாக ஏப்ரான் தைக்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா கோதுமை மாவு கவர் நான் எடுத்திருக்கேன். இதில் நம்ம வந்து ஸ்டிச் பண்ணும்போது நம்மளுக்கு வந்து வாட்டர் ப்ரூஃபாக இருக்கும். இப்போ இந்த மாதிரி சுடிதார் கிளாத்து, சால்வை இதில் மட்டும் இல்லாமல் நீங்கள் வந்து வீட்டில் வந்து பழைய நைட்டி, சாரீஸ் எதில் வேணாலும் நீங்கள் வந்து இந்த மாதிரி ஏப்ரான் ஸ்டிச் பண்ணிக்கலாம். நான் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி சுடிதார் கிளாத் எடுத்திருக்கேன். இந்த வீடியோ கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நான் ஏப்ரான் எப்படி ஸ்டிச் பண்ணுறேன்னு உங்களால் பார்த்து தெரிஞ்சிக்க முடியும். இப்போ இந்த துணியை இந்த மாதிரி நாலாக ஃபோல்ட் பண்ணி போட்டுக்கோங்க. இப்போ நம்ம சுடிதார் கட் பண்ணும்போது எப்படி நம்ம நாலாக மடித்து போடுவோமோ அந்த மாதிரி நீங்கள் நாலாக இந்த மாதிரி நீட்டாக மடித்து போட்டுக்கோங்க. அடுத்தது நம்ம நீளம் அளவு எடுத்துக்கலாம். நீளம் வந்து பார்த்திங்கன்னா நான் முப்பத்தி நாலு இன்ச்சுக்கு அளவு எடுத்துக்கிறேன். இப்போ மடித்து தைக்கிறதுக்கு ஒரு இன்ச்சு மட்டும் விட்டுட்டு முப்பத்தி நாலு இன்ச்சுக்கு நான் வந்து மார்க் பண்ணிக்கிறேன். இப்போது கீழே ஒரு இன்ச்சு விட்டுட்டு நம்ம மார்க் பண்ணோம். மேலே கால் இன்ச்சு மட்டும் விட்டுட்டு இப்போ முப்பத்தி நாலு இன்ச்சுக்கு நம்ம மார்க் பண்ணிட்டோம். இப்போ அதே மாதிரி அகலம் வந்து பார்த்திங்கன்னா நான் பதிமூணு இன்ச்சுக்கு மார்க் பண்ணிக்கிறேன். பதிமூணு இன்ச்சுக்கு மார்க் பண்ணிவிட்டு ஒரு இன்ச்சு பிடிச்சி தைக்கிறதுக்கு மொத்தம் பதினாலு இன்ச்சுக்கு மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ மேலேருந்து கீழ் பக்கமாக ஸ்ட்ரெயிட்டாக இந்த மாதிரி நீங்கள் மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ அடுத்தது நம்ம நெக் அளவு எடுத்துக்கலாம். நெக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் அஞ்சு இன்ச்சுக்கு மார்க் பண்ணிக்கிறேன். அஞ்சு இன்ச்சுக்கு மார்க் பண்ணிவிட்டு பிடிச்சி தைக்கிறதுக்கு ஒரு இன்ச்சு எக்ஸ்ட்ரா மொத்தம் ஆறு இன்ச்சுக்கு மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ நெக்கிலேருந்து ஆம்கோல் இறக்கம் வந்து பார்த்திங்கன்னா பத்து இன்ச்சுக்கு நான் மார்க் பண்ணிக்கிறேன். இப்போ நெக்கிலேருந்து இந்த பத்து இன்ச்சுக்கு ஸ்ட்ரெயிட்டாக இந்த மாதிரி எல் மாதிரி ஒரு மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணிவிட்டு இப்போ நம்ம ப்ளவுஸுக்கெல்லாம் ஆம்கோல் எப்படி நம்ம கட் பண்ணுவோமோ அதே மாதிரி வளைவாக இந்த மாதிரி வரைஞ்சிட்டு அதுக்கப்புறமா நம்ம கட் பண்ணிக்கலாம். இப்போ வீட்டில் வேலை செய்யக்கூடிய எல்லா பெண்களுக்கும் நம்ம சிங்கில் நின்று பாத்திரம் விளக்கும் போதும் சரி, சமைக்கிறப்பையும் சரி, நம்ம லைட் கலர் சாரீ, நைட்டி இதெல்லாம் நம்ம வேறு பண்ணிட்டு சமைக்கும்போது அதில் அழுக்கு வந்து நம்மளுக்கு பட்டுரும். அந்த மாதிரி படாமல் இருக்கிறதுக்கு இந்த மாதிரி ஏப்ரான் நம்ம வீட்டிலே ஸ்டிச் பண்ணி போட்டுட்டோன்னா நம்மளுக்கு எந்த ஒரு துணிலையும் வந்து பார்த்திங்கன்னா அழுக்கு படாது. அதே மாதிரி நம்ம சிங்கில் நின்று பாத்திரம் விளக்கும்போது துணி வந்து பார்த்திங்கன்னா ஈரமாயிடும். அந்த மாதிரி ஈரமாகாமல் இருக்கிறதுக்கு தான் நான் இந்த மாதிரி கவர் எடுத்திருக்கேன். இது வந்து கோதுமை மாவு கவரு. உங்கள்கிட்ட இந்த மாதிரி கோதுமை மாவு கவர் இருந்தாலும் எடுத்துக்கோங்க, இல்லைனா நீங்கள் சாதா கவர் கூட எடுத்துக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா நல்லா திக்காக இருக்கும் உங்களுக்கு. இப்போ நம்ம கட் பண்ண துணி அளவுக்கு இந்த கவர் இருக்கான்னு சொல்லிவிட்டு நம்ம இப்போ அளவு எடுத்து பார்க்கலாம். நான் வந்து பார்த்திங்கன்னா அஞ்சு கிலோ கவர் தான் எடுத்திருக்கேன். அதனால் எனக்கு வந்து சைஸ் வந்து பத்தலை. கீழே இறக்கமும் வந்து பார்த்திங்கன்னா கம்மியாக தான் இருக்குது. நீங்கள் வந்து பத்து கிலோ கோதுமை மாவு கவராக இருந்தால் அதை எடுத்துக்கோங்க. இப்போ நான் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ரைஸ் பேக் தான் எடுத்திருக்கேன். இப்போ நீங்கள் அரிசியெல்லாம் வாங்கும்போது இந்த மாதிரி கவர் மாதிரி உங்களுக்கு கிடைக்கும். இதுவும் வந்து நல்லா வாட்டர் ப்ரூஃபாக இருக்கும். உங்களுக்கு இந்த மாதிரி கவர் இல்லைன்னாலும் இப்போ வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா புது டிவி, சோஃபா இதுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா டிரான்ஸ்பரண்ட்டாக ஒரு கவர் கொடுத்துருப்பாங்க. அந்த கவரையும் நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற கிளாத்தை மேல் பக்கமாக ஒரு கிளாத்தும் உள் பக்கமாக ஒரு கிளாத்தும் இந்த மாதிரி மாற்றி வச்சு ஸ்டிச் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம திருப்பும்போது உங்களுக்கு நேர் பக்கமாகவே இருக்கும் ரெண்டு பக்கமும்.
இப்போ ஸ்டிச் பண்ணும்போது துணி வந்து பார்த்திங்கன்னா நகராமல் இருக்கிறதுக்கு சைடில் மேலே எல்லா பக்கமும் இந்த மாதிரி பால் பின்னை வந்து ப்ரெஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா ஸ்டிச் பண்ணிக்கோங்க. அப்போ தான் துணி வந்து உங்களுக்கு நகராமல் இருக்கும், ஸ்டிச் பண்ணுறதுக்கும் நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ கீழே ஒரு பக்கம் மட்டும் விட்டுட்டு இந்த மாதிரி மூணு பக்கமும் நீங்கள் வந்து இந்த மாதிரி நீங்கள் ஸ்டிச் பண்ணிக்கோங்க. இப்போ மூணு பக்கமும் நல்லா ஸ்டிச் பண்ணிட்டோம். இப்போ சைடில் இருக்கக்கூடிய எக்ஸ்ட்ரா பீசஸை இந்த மாதிரி நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இப்போ நம்ம ஸ்டிச் பண்ண இடத்துல இன்னொரு தையல் நம்ம ஸ்ட்ராங்காக விட்டுக்கலாம். அப்போ தான் உங்களுக்கு ஸ்டிச்சிங் வந்து ஓப்பன் ஆகாமல் இருக்கும். இப்போ மூணு பக்கமும் ரெண்டு தையல் நம்ம விட்டுட்டோம். இப்போ வந்து ஆம்கோல் பக்கம் இந்த மாதிரி நீங்கள் சின்ன சின்னதாக சிசர் வச்சு கட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நீங்கள் திருப்பும்போது ஆம்கோல் வந்து பார்த்திங்கன்னா நல்லா நீட்டாக உங்களுக்கு சேஃப் கிடைக்கும். இப்போ ஒரு சைடு நம்ம வந்து ஸ்டிச் பண்ணாமல் இருந்தோம். இப்போ அதிலேருந்து நம்ம வெளிப்பக்கத்துக்கு இந்த துணியை வந்து இப்போ திருப்பிக்கலாம். திருப்பிட்டு இப்போ எல்லா பக்கத்துக்கும் நீங்கள் படிவு தையல் விட்டுக்கோங்க. இப்போ மூணு பக்கமும் நம்ம நல்லா படிவு தையல் விட்டுட்டோம். இப்போ ஒன் சைடு வந்து ஓப்பனாக இருக்கும். அதையும் நல்லா கவரை உள் பக்கமாக தள்ளி விட்டுட்டு நீங்கள் ஒரு இன்ச்சுக்கு மடித்து நீங்கள் ஸ்டிச் பண்ணிக்கோங்க. நான் ஸ்டிச் பண்ணுற கிளாத் வந்து பார்த்திங்கன்னா கீழே வந்து பார்டர் இருக்கிறதுனால நான் அப்படியே ஸ்டிச் பண்ணிக்கிட்டேன். நீங்கள் ஓப்பன் பக்கமாக இருந்தால் நீங்கள் ஒரு இன்ச்சுக்கு உள்ளே மடித்து விட்டு அதுக்கப்புறமா நீங்கள் ஸ்டிச் பண்ணிக்கோங்க. இப்போ அடுத்தது நம்ம not ready பண்ணிக்கலாம். அகலம் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு இன்ச்சுக்கு மார்க் பண்ணிக்கோங்க. நீளம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு முப்பது இன்ச்சுக்கு நீங்கள் வந்து மார்க் பண்ணிக்கோங்க, உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். முப்பது இன்ச்சுக்கு ரெண்டு கிளாத்தாக இந்த மாதிரி நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ அதே மாதிரி நெக்கோடைய நாட்டுக்கு நம்ம இப்போ அளவு எடுத்துக்கலாம். இப்போ அகலம் வந்து பார்த்திங்கன்னா மூணு இன்ச்சு அகலமும், இப்போ அதே மாதிரி நீளம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு இருபத்தஞ்சி இன்ச்சுக்கு நீங்கள் வந்து மார்க் பண்ணி எடுத்துக்கோங்க. இது வந்து ஒரு கிளாத் மட்டும் போதும். இருபத்தஞ்சி இன்ச்சுக்கு நம்ம நீளம் வந்து அளவு எடுத்துக்கலாம். இப்போ ரெண்டு பக்கம் கார்னர்லேயும் இந்த மாதிரி கால் இன்ச்சுக்கு மடிச்சுட்டு இந்த மாதிரி ஒரு தையல் விட்டுக்கோங்க. இப்போ விட்டாச்சு. இப்போ இந்த மாதிரி ரெண்டு பக்கமும் ஈவனாக இருக்கிற மாதிரி மடிச்சுட்டு இந்த மாதிரி பட்டையாக நம்ம வந்து ஒரு நாட் வந்து ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா நெக்குக்கு நம்ம பட்டையாக வச்சாதான் நம்மளுக்கு கழுத்தில் வந்து எந்த ஒரு டிஸ்டர்பும் இல்லாமல் நம்மளுக்கு நீட்டாக இருக்கும். இப்போ ஒரே மாதிரியாக நீங்கள் வந்து பட்டையாக இந்த மாதிரி மடிச்சுட்டு ஸ்ட்ரெயிட்டாக ஒரு தையல் விட்டுக்கோங்க. இப்போ நெக்குக்கு வந்து நம்ம நாட் வந்து சூப்பராக நம்ம ஸ்டிச் பண்ணிட்டோம். இப்போ அதே மாதிரி ஹிப்பு பக்கம் ரெண்டு பீஸாக நம்ம வந்து கட் பண்ணி வச்சுருந்தோம். இப்போ அதையும் இதே மாதிரி நம்ம வந்து ஸ்டிச் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், நான் இதையும் வந்து நான் ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்போ ஏப்ரானோடைய நெக்கு பக்கம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து மூணு இன்ச்சுக்கு நம்ம வந்து நாட் வந்து ஸ்டிச் பண்ணி வச்சுருந்தோம். இப்போ அதை ஒன் சைடாக இந்த மாதிரி வச்சு ஸ்டிச் பண்ணிக்கோங்க. நல்லா நீங்கள் படிவு தையலை ஒரு ரெண்டு மூணு தையல் விட்டுக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு ஸ்டிச்சிங் ஓப்பன் ஆகாமல் இருக்கும். இப்போ அதே மாதிரி இன்னொரு சைடும் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நாட் வந்து உங்களுக்கு வளையாமல் இருக்குதான்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி செக் பண்ணி பார்த்துட்டு நீங்கள் இந்த பக்கமும் ஸ்டிச் பண்ணிக்கோங்க. இப்போ அதே மாதிரி ஹிப்பு பக்கமும் நம்ம ரெண்டு நாட் வந்து ஸ்டிச் பண்ணி வச்சுருந்தோம். இப்போ அதையும் நம்ம வந்து இந்த மாதிரி கார்னரில் வச்சு நீங்கள் நீட்டாக வந்து படிவு தையல் விட்டுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் ஸ்டிச் பண்ணிக்கோங்க. இப்போ ரெண்டு பக்கமும் நம்ம நாட் வந்து ஸ்டிச் பண்ணிட்டோம். அடுத்தது நான் வந்து பேக்கெட் தான் ஸ்டிச் பண்ண போகிறேன்.
இப்போ அகலம் வந்து பார்த்திங்கன்னா ஆறு இன்ச்சு, நீளமும் ஆறு இன்ச்சு, ரெண்டுமே ஆறு ஆறு இன்ச்சுக்கு வச்சு நான் ஒரு பேக்கெட் கட் பண்ணி இப்போ சைடில் நாலு பக்கமும் நான் வந்து கால் இன்ச்சுக்கு இந்த மாதிரி மடித்து நான் ஸ்டிச் பண்ணிக்கிறேன். இப்போ க்யூட்டான பேக்கெட் நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு. இப்போ ஏப்ரானில் வந்து பார்த்திங்கன்னா இந்த பேக்கெட் நீங்கள் எங்கே வைக்கிறீங்களோ அந்த மாதிரி நீங்கள் அளவு எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா ஸ்டிச் பண்ணிக்கோங்க. நான் வந்து பார்த்திங்கன்னா கீழே வந்து நான் பேக்கெட் வச்சுக்கிறேன். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் நடு சென்டராகவும் நீங்கள் பேக்கெட் வச்சு நீங்கள் ஸ்டிச் பண்ணிக்கலாம், உங்கள் ஆப்ஷனல் தான். இப்போ வீட்டில் நீங்கள் யூஸ் பண்ணாத வேஸ்ட்டு கிளாத் ஒன்று எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இந்த பேக்கெட்டில் உள் பக்கமாக சேஃப்டி பின் வச்சு நீங்கள் பின் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ வீட்டில் நார்மலாக எல்லா லேடிஸும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சமைக்கிறப்பையும் சரி, பாத்திரம் விளக்குறப்பையும் சரி, நம்ம கை வந்து ஈரமாயிருச்சுன்னா நம்ம வந்து வேர் பண்ணியிருக்கக்கூடிய நைட்டி சேரீயில் தான் நம்ம வந்து துடைப்போம். அந்த மாதிரி துடைக்காமல் இந்த மாதிரி வேஸ்ட்டு கிளாத் ஒன்று நம்ம வந்து பின் பண்ணி வச்சிட்டோன்னா நம்ம அதிலேயே தொடச்சிட்டோன்னா நம்ம துணியும் வந்து கரையாகாமல் நீட்டாகவும் இருக்கும். இந்த ஐடியா உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ எல்லோருக்கும் இந்த வாட்டர் ப்ரூஃப் ஏப்ரான் வந்து கட்டிங் அண்ட் ஸ்டிச்சிங் வீடியோ கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்தால் எனக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து நம்ம சேனலை வாட்ச் பண்ணணுன்னா ஆர்எஃப் ரியாலிட்டி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோக்கெல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஆகும். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததுக்கு thank you friends. நம்ம அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.